வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால். பேராக்கில் இடைநிலைப்பள்ளி இந்திய மாணவர்களுக்கு கபடி போட்டி. 7வது ஆண்டாக பேரா மாநில இடைநிலைப்பள்ளி மாணவர்களுக்கான ஆண்கள் மற்றும் பெண்கள் என இரு பிரிவுகளுக்கான கபடி போட்டியும் அதன் பயிலரங்கமும் ஏற்பாடு செய்யப்பட்டு வருவதாக ஏற்பாட்டு குழு தலைவரும் பேரா மாநில இளைஞர் மேம்பாட்டு இயக்க தலைவருமான சண்முகவேலு கூறினார். இவ்வாண்டு இந்த கபடி போட்டி வருகின்ற 14 ஜூன் 2025 சனிக்கிழமை ஏப்போ ஸ்டேடியம் இந்திரா மூலியா மயில் காலை மணி 8:30க்கு தொடங்க உள்ளதாக குறிப்பிட்டார். பேரா மாநிலத்தில் ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்து இடைநிலைப் பள்ளியின் மாணவர்கள் கலந்து கொள்ளும் வகையில் இலவச பேருந்து வசதிகள் செய்ய தரப்படுகிறது.
வணக்கம், என் பெயர் கோ சண்முகவேலு, பேரா மாநில இளைஞர் மேம்பாட்டு இயக்கத்தின் தலைவர். இவ்வாண்டு 7வது ஆண்டாக பேரா மாநில இடைநிலைப்பள்ளி மாணவர்களுக்கான கபடி பயிலரங்கமும் போட்டியும் நடத்த உள்ளோம். ஆக இந்த போட்டி பேரா மாநிலத்தில் உள்ள அனைத்து இடைநிலைப்பள்ளி மாணவர்களுக்கான ஆண்கள் மற்றும் பெண்கள் என இரு பிரிவுகளுக்கான கபடி பயிலரங்கமும் மற்றும் போட்டியை நாம் ஏற்பாடு செய்து வருகின்றோம். ஆக இந்த போட்டியோட நோக்கம் என்னவென்றால், நமது பாரம்பரிய விளையாட்டான கபடி விளையாட்டை இளைஞர்களிடையே அறிமுகப்படுத்தும் நோக்கத்தில் நடத்தப்படுகிறது. அதே வேளையில் இந்த போட்டியின் வழி ஒரு சிறந்த மாணவர்களை நாம் அடையாளம் கண்டு அவர்கள் அடுத்தடுத்த நிலைக்கு தயார் செய்யும் வகையிலும் இந்த போட்டி நடத்தப்படுகின்றது. எனவே இடைநிலைப் பள்ளியில் பயிலும் படிவம் 5 வரைக்குமான மாணவர்கள், ஆண்கள் பெண்கள் இரு பிரிவினரும் இப்போட்டியில் கலந்து கொள்ளலாம். ஏறக்குறைய ஒவ்வொரு பிரிவிலிருந்து 24 குழுக்களை நாம் எதிர்பார்க்கின்றோம். ஆக ஏறக்குறைய 500 மாணவர்கள் இந்த போட்டியில் கலந்து கொள்வார்கள் என்று நாம் மிகவும் எதிர்பார்க்கின்றோம்.
ஆகவே நமது பாரம்பரிய விளையாட்டான கபடி விளையாட்டை இளைஞர்களிடையே அறிமுகப்படுத்தும் நோக்கத்தில் நடத்தப்படுகிறது. இப்போட்டியில் பேரா மாநிலத்தில் பயிலும் படிவம் 5 வரையிலான இடைநிலைப்பள்ளி மாணவர்கள் அனைவரும் பங்கெடுப்பதற்கு விரைந்து பதிந்து கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். தொடர்புக்கு சண்முகவேலு 01957500121 அல்லது திரு சரவணன் 0195727 272.
இந்த போட்டி வருகின்ற 14ஆம் தேதி 6வது மாதம் ஜூன் 2025 சனிக்கிழமை ஸ்டேடியம் இந்திரா மூலியாவில் ஸ்டேடியம் ஈப்போவில் உள்ள ஸ்டேடியம் இந்திரா மூலியாவில் நடத்த உள்ளோம். ஆக மாணவர்களோட சிரமத்தை குறைப்பதற்காக இப்போ நாம் வந்து எல்லா மாவட்டத்துக்கும் எல்லா பள்ளிக்கும் பங்கெடுக்கிற பள்ளிக்கு வந்து நாம் வந்து இலவசமாக பேருந்து நாம் வந்து ஏற்பாடு செய்கின்றோம். ஆக மாணவர்கள் வந்து குறைந்தது ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்து ஒரு பஸ்ஸு இல்லை 2 பஸ்ஸு நாம் வந்து இலவசமாக நம்ம கொடுக்க தயாராக இருக்கின்றோம். அதே வேளையில் மாணவருக்கான மதிய உணவும் நாம் வந்து ஏற்பாடு செய்கின்றோம். ஆக இப்படி மாணவர்களோட நலன் கருதி ஏற்பாடு செய்யும் இந்த போட்டியில் பேரா மாநிலத்திலிருந்து இடைநிலை பள்ளி பயிலும் மாணவர்களும் சரி, ஆசிரியர்கள், குறிப்பாக வந்து தமிழாசிரியர்கள், இடைநிலை பள்ளி இருக்கிற தமிழாசிரியர்கள் மாணவர்களை அழைத்து வருமாறு இவ்வேளையில் வந்து நாம் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
கடந்த ஆண்டு இப்போட்டிகள் 33 குழுக்கள் பங்கெடுத்தன. இவ்வாண்டு சுமார் 40 குழுக்கள் பங்கெடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இடைநிலைப் பள்ளியில் பணியாற்றும் இந்திய ஆசிரியர்கள் பொறுப்பேற்று இம்மாணவர்களை தயார் செய்து போட்டிக்கு அழைத்து வரும்படி கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். வெற்றியாளர்களுக்கு பரிசுகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மை செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். நன்றி. ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் MIED வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.